பெண்கள் அது அதிக அளவில் அதனாலதான் அதிக முக்கியத்துவம் வருகின்ற நிகழ்ச்சியை அந்த ராணிப்பேட்டை காந்தி அவர்கள் ஏற்பாடு செய்து எனக்கு அதில் கலந்து கொள்ள உங்களை சந்திக்கின்றான் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றான் மூணாயிரம் பேருக்கு நால்தவன் கொடுக்கிறோம்னா அதுல ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேர் மகளிர் பெண்கள் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல பொதுவாகவே நம்முடைய அரசு அமைந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாநில அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்றத்திலிருந்து அது மகளிருக்கான அரசாக பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான அரசாகவே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது மகளிர் பெண்கள் பொருளாதாரத்துல நன்றி கருந்தோம் யாரையும் எதிர்பார்த்த இல்லாம அவங்களுடைய சொந்த காரணம் நிற்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார் நம்முடைய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் ஆட்சி பார்த்த உடனே நம்ம முதலமைச்சர் போன்ற முதல் கையெழுத்து மத வெளியில் திட்டத்திற்கிறார்கள் அந்த கையெழுத்துதான் இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க இந்த நாலரை வருஷத்துல மகளிர் வெடிய பயணத்திட்டத்தின் மூலமாக எட்நூத்தி இருபது கோடி பயணங்களை பதில் மேற்கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு மகளும் மாதம் மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் நல்ல ஆயிரம் ரூபாய் வரைக்கும் குறிப்பிட்ட சொல்லணும் இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும் சுமார் எட்டு கோடி மேலங்களை மகளிர் வெளியில் மூலம் மகளிர் அந்த திட்டத்தினுடைய இந்த வெற்றி அதே மாதிரி அரசு பள்ளியில் படைச்சு பள்ளிக்கூடம் மட்டும் மற்றது உயர்கல்வி படைக்கணும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் புதுமையின் திட்டம் தமிழ் புதக்க திட்டம் உயர்கல்வி செய்யும் பொழுது ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி இப்படி பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு புதுமை கணக்கு மூலமாக எட்டு லட்சம் மாணவ மாணவர்கள் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் பதினாறாயிரம் மாணவர்களுக்கு இந்த கல்வி ஊக்க தொகையை நம்முடைய அரசு வழங்கும் அதே போல முதலமைச்சர்களே காலை இணைவு திட்டம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில எதிர்ச்சிகள் சமைக்கிறதுக்கு நேரம் பசியோட பெற்றோர்கள் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு குழந்தைகளை பதில் கொடுத்துறதுக்கு ஆர்வமான மனசுக்கு போனால் அவருக்கு தரமான கலாயம் உணர்வு அதன் பிறகு தரமான கல்விக்கு வாழ்த்து நம்முடைய பெற்றோர்கள் இன்னைக்கு குழந்தைங்களை பகிர் குணத்துக்கு மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு மாதம் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் இந்த முதலமைச்சர் காலை

ஆட்சிய பொறுப்படுத்த போது எவ்வளவு நிதி உங்களுக்கு தெரியும் எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க மதகு உரிமை நிறைவேற்றவே முடியாது இரண்டு வருடங்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அந்த திட்டத்தை நிறைவேற்றினார் கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் மதிகளுக்கு மாசு ஆயிரம் ரூபாய் சார்பில் கொடுத்திருப்பார்கள் குறிப்பிட்ட சொன்னார் கடந்த இருபத்தி ஆறு மாதங்களாக ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு நாலு ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை முதலமைச்சர் இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும் ஒவ்வொரு மாதமும் சுமார் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயன்படுத்திட்டு வர மாதம் முதல் இன்னும் கூடுதலான மகளிருக்கோ ஞாயிற்காக அவங்களுக்கும் முதலமைச்சர் கொடுப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் அவங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை இருக்கின்றது அரசு அரசுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் முதலமைச்சர்கள் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் தெலுங்கானா திட்டங்களை கல்வி திட்டங்களை பள்ளிக்கல்வி திட்டங்களை பாராட்டி இப்படி பல வகையிலே இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக இந்த மாநிலத்தை வழிநடத்தில் இருக்கிறார்

மகளிர் குழுக்களுக்கு மட்டுமல்ல இன்றைக்கு பன்னிரெண்டாயிரம் பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை கொடுத்திருக்கின்றோம் உன்ன உணவு கொடுத்த உரை இருக்க இடம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவை அதுல இருக்க இடம் அப்படிங்கிறது அந்த தேவையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு தொடர்ந்து அதை பூர்த்தி செஞ்சுட்டு வருகின்றனர் நம்முடைய அரசு அமைஞ்ச இந்த நான்கரை வருஷத்துல மட்டும் சுமார் பத்தொன்பது லட்சம் பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை வழங்கியிருக்கிறது நம்முடைய அரசு குடியேற்ற வீட்டுக்கு பட்டா வேணுங்கிறது உங்களுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது அது உங்களுடைய உரிமை உங்களுடைய உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு உண்மையாக்கின்றது அதனால இப்போ ஆய்வு கோட்டை நடத்தினாலும் முதலமைச்சர் அவர்கள் எத்தனை பேர் பட்டாக்கை எடுக்கிறாங்க அந்த பணிகள் எப்படி இறங்குவது உடனடியாக அவங்களுக்கு அந்த நடவடிக்கை எடுத்து பட்டாக்களை கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் எங்களை எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொள்ளார் அதுக்கு மட்டும்தான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிக அளவிலான பட்டாக்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு மட்டும் இந்த மாவட்டத்துல பன்னெண்டாயிரம் பேருக்கு பட்டாக்கி போகுது அந்த பன்னெண்டாயிரம் பேரும் இன்னைக்கு உங்களுடைய வீட்டுல இன்னைக்கு இரவு நீங்க நிம்மதியா தூங்கலாம் உங்க இடத்திற்கான சட்டபூர்வமான உரிமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு இன்னைக்கு செஞ்சு காட்டியிருக்கின்றனர்

ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் உங்களை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றென்றைக்கு உங்களோட துணை நிற்பார்கள் இன்றைக்கு வீட்டுமடைப்பட்ட சேவை பொருட்களுக்கு அடையாள அட்டை இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் கலந்து கொள்வோம் கருத்திரங்களையும் மீண்டும் நான் பாராட்டி வாழ்த்து வளர்க்கிறேன் அன்றை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை பெருக்க உங்களுக்காக தொடர்ந்து உழைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்களோ நம்முடைய அமைச்சர் பெருமையிலும் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் பேரும் தயாராக இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு எனவே இந்த வளர்ச்சி மேம்பெரும் பிறகு வேண்டும் அதற்கு எப்போதும் போது உங்களுடைய ஆதரவு நம்முடைய முதலமைச்சருக்கும் நம்முடைய அரசுக்கும் தொடர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்ள இறுதியாக இந்த விழாவில் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கோ மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை நன்றியும் கூறி விடுபெறுகின்றேன் நன்றி வணக்கம்